உத்தரகண்ட் மாநிலத்தில் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் விவசாய மற்றும் தோட்ட நிலங்களை வாங்குவதற்கு தடை விதிக்கும் புதிய சட்ட மசோதாவுக்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தனிநபர்கள் நிலம் வாங்குவதற்கான உச்சவரம்பை நிர்ணயிக்குமாறு நீண்டகாலமாக உத்தரகண்ட் மாநில மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இதைத் தொடர்ந்து கடுமையான நில உச்சவரம்பு சட்டம் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று கடந்த ஆண்டு செப்டம்பரில் அறிவித்தார் அம்மாநில முதல்வர் pushkarsinghdhami. இந்நிலையில் முதல்வர் தாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் உத்தரகண்டில் உள்ள 11 மாவட்டங்களில் விவசாய மற்றும் தோட்ட நிலங்களை வெளிமாநிலத்தவர்கள் வாங்குவதற்கு தடை விதிக்கும் புதிய சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே இந்த மசோதாவை சட்டமாக்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் இந்த சட்ட மசோதாவில் உள்ள முழுமையான விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. இந்நிலையில் சட்ட மசோதா தொடர்பாக தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் தாமி, மாநில மக்களின் நலன்களை முழுவதுமாக பாதுகாப்பதில் எங்கள் அரசு உறுதியாக உள்ளது. அவர்களின் நம்பிக்கையை நாங்கள் காப்போம். நமது மாநிலத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த முடிவு தெளிவுபடுத்துகிறது. நிச்சயமாக மாநிலத்தின் உண்மையான அடையாளத்தை பராமரிப்பதில் இந்த சட்டம் உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்.